Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மெயினாக பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, பீரியட் ஒழுங்காக வரமாட்டேது, பாடி வெயிட் கெயின் ஆகிருக்கு, நான் வந்து ஃபியூ கேஜி வெயிட் போட்டு போட்டு இப்போ எனக்கு ரொம்ப அதிகமாக நான் பாடி வெயிட் ஆகுது, எனக்கே தெரியுது மேரேஜுக்கு அப்புறம் நான் நிறைய பாடி வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டேன், அதனால இர்ரெகுலர் ஆகிடுச்சு அப்படின்றவங்க, இல்லைனா ஸ்கேனில் நீர் கட்டி இருக்குன்றவங்க, பல்கி யூட்ரஸ்னு சொல்லுவாங்க. சிலரோட ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா பல்கி யூட்ரஸ் இர்ரெகுலர் இருக்கிறவங்களுக்கு மெயினாக இந்த இது இருக்கும். பாடி வெயிட் கம்மியாக இருந்தால் கூட சிலருக்கு பார்த்தீங்கன்னா பல்கி யூட்ரஸ்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கெல்லாம் செய்யவே கூடாத, எடுக்கவே கூடாத மூணு விதமான உணவுகள் பற்றி பார்க்க போகிறோம். ஃபுட்டுக்கும் நம்மளோட யூட்ரஸோட ஹெல்த்துக்கு, period cycle, pregnancy, baby health எல்லாமே தொடர்புடையது. நம்ம வந்து சாப்பாடு உணவு தான் மருந்து. பெண்களுக்கு வந்து இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம், இர்ரெகுலர் பீரியட்ஸ் பொறுத்த வரைக்கும் சாப்பாடு ஹெல்த்தியாக நமக்கு எந்த அளவுக்கு நம்ம எடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம treatment, tablet, injection, medicine, hormone tablet எதுவுமே இல்லாமல் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஸோ மெயினாக மூணு விதமான உணவுகள், இது எதுவுமே ஃபாலோ பண்ணாதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் தான் நான் சேர்த்து சொல்கிறேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து எனக்கு இர்ரெகுலர். நான் வந்து அதுக்கப்புறம் வந்து டேப்லெட்ஸ் போட்டு தான் ரெகுலர் ஆக்கி எல்லாம் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எத்தனை வருஷம் தான் டேப்லெட் போட முடியும் சொல்லுங்கள்? வருஷம் ஃபுல்லாக நம்ம வந்து மெனோபாஸ் வரைக்கும் போட முடியாதுல்ல. ஸோ அப்போ ஏன் இர்ரெகுலர் ஆகுது, ஏன் இப்படி பாடி வெயிட் ஆகுது அப்படின்றத தெரிஞ்சு அதெல்லாம் கண்டுபிடிச்சி சரி பண்ணி இப்போ எனக்கு ரெகுலர் பீரியட்ஸ் நான் வச்சுருக்கேன். எனக்கு வந்து அந்த பீரியட்ஸ் அது ஒரு பெரிய தொல்லையாக இருந்தது, இப்போ எனக்கு இல்லை. ஸோ என்ன ரீசன்றதை நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அதை சரி பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஸோ மூணு விஷயம். நம்பர் ஒன் மெயினானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் சுகர், இனிப்பு உணவுகள், நாட்டு சர்க்கரை, ஹனி, பனங்கற்கண்டு எதுவாக இருந்தாலும் முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். இனிப்பு இருக்கக்கூடியது. இனிப்புனா இந்த இனிப்பை டேரெக்டாக எடுக்கிறது மட்டும் கிடையாது, இதில் செஞ்ச உணவுகளையும் நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஸோ ஒயிட் சுகரில் செய்யக்கூடிய உணவுப் பொருட்கள் என்னென்ன? Biscuit, snacks, sweet item, kesari, laddu, boondi, badusha, இந்த மாதிரி இருக்கக்கூடியது, பாயசம், இது எல்லாமே முடிஞ்ச அளவு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். என்னைக்காவது ஒரு ஃபங்க்ஷன் நம்ம எப்போயாவது வந்து ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உங்களே ஒரு கரண்டி ஒன்றரை கரண்டி அந்த மாதிரி நீங்கள் அளவு வச்சு சாப்பிடணும். ஸ்நாக்ஸு கூடவே கூடாது. அதுக்கப்புறம் நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைதாவில் செய்யக்கூடிய பொருட்கள். மைதா ரொம்ப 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 மோசமானது. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். Sugar and maida, sugar and maida நான் கூடவே கூடாது அப்படின்னு சொல்லுவேன். மைதா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உம உங்கள் உடம்புக்கு வந்து எம்டி கேலரி கொடுக்கும், ஒன்றுமே இருக்காது, வெறும் கேலரிஸை மட்டும் கொடுக்கும். நம்ம உடம்புக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ ஹைட்டு, இவ்வளோ வெயிட்டு, இந்த வயசுக்கு இவ்வளோ கேலரிஸ் தான் எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்கும். அதை விட அதிகமான கலோரி நம்ம உடம்புல நம்ம ஒரு நாளைக்கு எடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த எக்ஸஸான கேலரியை நம்ம உடம்பு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஸ்டோர் பண்ணி வச்சு நமக்கு பாடி வெயிட் ஆகும்.
நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பட் இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன். ஒரு வண்டிக்கு நம்ம பெட்ரோல் போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பெட்ரோல் பெட்ரோல் டேங்க் ஃபுல் பண்ணியிருக்கோம். நம்ம எவ்வளோ தூரம் நம்ம அந்த வண்டியை ஓட்டிகிட்டு போகிறோமோ அந்த தூரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பெட்ரோலோட அளவு கம்மியாகும். நம்ம வண்டியில் பெட்ரோலை போட்டுட்டு அந்த வண்டியை அப்படியே நம்ம நிறுத்தி வச்சுருக்கோம். திரும்ப கொஞ்சம் பெட்ரோலை ஊற்றுறோம்னா என்ன ஆகும்னா ஓவர் ஃப்ளோ ஆகும். அதே தான். ஸோ நம்ம பாடி வந்து வெஹிக்கிள் மாதிரி நினச்சிக்கோங்க. நம்ம சாப்பிட்ற உணவு பெட்ரோல். நம்ம நல்லா ஓடி ஆடி வேலை செய்கிறோம், நடக்கிறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், வெயிட்டு தூக்குறோம், பயங்கரமாக ஆக்டிவாக இருக்கோம்னா நம்ம உணவை வந்து உடம்பு செரிச்சிரும், கலோரியை பேர்ன் பண்ணிடும் அந்த பெட்ரோலை. ஆனால் நம்ம பெருசாக செய்யலை, சாப்பிட்றோம், வீட்டில் இருக்கோம், சின்ன சின்ன வேலை செய்கிறோம். பட் பெருசாக நம்ம ரொம்ப ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணலைன்னா நம்ம ஓவர் ஃப்ளோ ஆகி உடம்பு வந்து குண்டாகும். இதுதான் கான்செப்ட். இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மைதாலாம் பார்த்திங்கன்னா நிறைய கலோரி வந்து உடம்புல கொடுக்கும். மைதாவில் செய்யக்கூடிய எல்லா உணவுப் பொருட்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு சத்து கொடுக்காது. அதில் எந்த ஒரு ஃபைபரோ எந்த ஒரு நல்ல ஒரு நல்ல சத்து வந்து எதுவுமே இல்லை. ஜஸ்ட்டு வந்து எம்டி கேலரியை தான் வந்து நமக்கு வந்து உடம்புக்கு வந்து கொடுக்கும். அது சாப்பிட்றதுனால எந்த ஒரு சத்து உங்களுக்கு எக்கு க்ரோத்து எதுக்குமே ஹெல்த்துக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணாது. ஜஸ்ட்டு உங்கள் உடம்புல வந்து கேலரிஸை கொடுத்து விட்டு பாடியை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும், ஃபேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். ஸோ அந்த இரகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்க, பல்கி யூட்ரஸ் இருக்கவங்க, எக்கு க்ரோத்தில் ப்ராப்ளம் இருக்கவங்கலாம் இந்த மைதா உணவுப் பொருட்கள் வந்து எடுக்கவே கூடாது. கூடவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது மைதான்றது மாவு சத்து, கார்போஹைட்ரேட். ஸோ கார்போஹைட்ரேட் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக எடுக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆண்களுக்குரிய ஹார்மோன்னு சொல்லுவாங்க, ஆண்ட்ரோஜன் ஹார்மோன். அந்த ஹார்மோன் அளவு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உற்பத்தி அதிகரிக்கும். அந்த ஹார்மோன் அதிகரிக்கும் போது தான் பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரகுலர் பீரியட்ஸ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஷியல் க்ரோத் வந்து நம்ம ஒ நம்ம முகத்தில் பாடியில் அங்கங்கே ஹேர் க்ரோத் வந்து அதிகமாகும். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷியல் ஹேர் க்ரோத்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஹார்மோன் இம்பேலன்ஸை தான் நமக்கு குறிக்கும். லைட்டாக ஒன்று ரெண்டு இருக்குது அப்படின்றது பிரச்சனை கிடையாது, அது காமனாக நிறைய பேருக்கு இருக்கும், பேரண்ட்ஸ்க்கு இருந்தாலும் நமக்கு வரும். பட் எக்ஸஸாக இருக்குது, உங்களுக்கே தெரியுது, ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்க்கு கீழெல்லாம் தாடி மாதிரி நிறையா முளைக்குது அப்படின்றவங்கலாம் என்ன அப்படின்னா உங்கள் உடம்புல வந்து இந்த ஆண்ட்ரோஜன் அதிகமாக இருக்குது அப்படின்றது அர்த்தம். இது இருந்தாலே பார்த்திங்கன்னா பிசிஓடி நீர்க்கட்டி வந்து சரியாக ஆகாது. ஸோ இந்த மாவு சத்தை கம்மி பண்ணால் தான் அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாகி உங்களுக்கு ஓவுலேஷன் அண்ட் எக் க்ரோத் நடக்கும். நம்பர் த்ரீ என்ன அப்படின்னா அதிகமாக ஆயிலில் ஃப்ரை பண்ண ஐட்டம், ஆயில் சேர்த்து செய்யக்கூடிய உணவு, இதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நம்ம ஆயில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கம்மி பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகும். பிசிஓடி அதுக்கப்புறம் எக்கு க்ரோத் ஆகலை அப்படின்றவங்களுக்கு மெயினாக நான் கமெண்ட்டில் சொல்லக்கூடியது என்னென்னா வெயிட் ஃபியூ கேஜி கம்மி பண்ணுங்க அப்படின்றது. அதை நீங்கள் டயட்லாம் இருந்தீங்கன்னா அது ஓகே, பட் கூடவே என்ன பண்ணணும்னா இந்த ஆயில் உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. நீங்கள் வந்து பொரியல் செய்கிறீங்க, இல்லை என்னன்னாலும் குழம்பு, பொரியல், கூட்டு, காய் எது செய்கிறதா இருந்தாலும் அதில் கொஞ்சமாக நம்ம ஆயில் யூஸ் பண்ணுவோம். பட் அது அளவை வந்து நம்ம கம்மியாக யூஸ் பண்ணணும். நான் நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கேன், நிறைய எண்ணெய் ஊற்றி சமைப்பாங்க. காய் பொரியலுக்கெலாம் பார்த்திங்கன்னா நிறைய எண்ணெய் ஊற்றி தாளித்து அதில் வந்து செய்வாங்க. பட் நம்ம வந்து நமக்கு இந்த மாதிரி இரகுலர் பீரியட்ஸ் இருக்குது, பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரு பத்திய சாப்பாடுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வதக்கி குழம்பு காய் எல்லாத்துலேயும் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கில் வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தெரியும். ஏன்னா நம்ம நிறைய நல்லெண்ணெய் கடலெண்ணெய்லாம் ஊற்றி நல்லா வதக்கி செய்யும்போது அதோட டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும்.
நம்ம வந்து எண்ணெய் கம்மி பண்ணுவோம் அப்படின்போது ஆட்டோமேட்டிக்காக அதோட டேஸ்ட் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். பட் போக போக வந்து நமக்கு பழகிரும். ஸோ எண்ணெய் அதிகமாக சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாடி அந்த வெயிட்டு கம்மி ஆகவே செய்யாது. பாடி வெயிட்டு கம்மியாகாமல் உங்களுக்கு எக் க்ரோத் அண்டு ஓவுலேஷன் வந்து நடக்கவே நடக்காது. எண்ணெய் வந்து முடிஞ்ச அளவு கம்மியாக யூஸ் பண்ணுங்கள். பூரி, உளுந்த வடை இந்த மாதிரி எண்ணெயில் ஃபுல் டீப் ஃப்ரை பண்ணக்கூடிய உணவு, chicken sixty five, cauliflower fry இந்த மாதிரி உணவெல்லாம் என்றைக்காவது ஒன்ஸ் நம்ம ரொம்ப என்றைக்காவது என்றைக்காவது செய்யுங்க. மந்த்லி ஒன்ஸ் பூரி சாப்பிடுங்க. சிக்ஸ்டி ஃபைவும் அதே மாதிரியே நீங்கள் சிக்கன்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் நீங்கள் வந்து எப்படி சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேரினேட் பண்ணுறீங்க? மேரினேட் அதாவது ஊற வச்சு அதை எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறீங்களா? அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு கடாய் இல்லை பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரைன்னு சொல்லுவோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுலேயே நீங்கள் பரட்டி பரட்டி எடுக்கணும். நீங்கள் வந்து அதுலேயே சிக்கன்லேருந்து தண்ணி விடும், அந்த தண்ணியிலேயே அது வந்து வெந்துடும். டேஸ்ட் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை வந்து நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கும்போது அது வந்து ஒரு மாதிரி கிறிஸ்பாக ஹார்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக வந்துட்டு இந்த இந்த இதெல்லாம் செய்வாங்கள்ல, தந்தூரிலாம் செய்வாங்கள்ல, அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வேறு மாதிரி வித்தியாசம். இந்த மாதிரி நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணாமல் இந்த சிக்கனை வந்து நீங்கள் அடிக்கடி கூட செஞ்சு சாப்பிட்லாம். பட் அந்த டீப் ஃப்ரை பண்ணுற சிக்கனை மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒன் டைம்ஸ் வந்து சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப மோசமானது. இந்த மூணு விஷயங்கள் வந்து உணவு பழக்கத்தில் நீங்கள் கண்டிப்பாக மாற்றத்தை உண்டு பண்ணும். சுகர் ஐட்டம், பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, ஹனி, இனிப்பு எதுவாக இருந்தாலும் அதில் செய்யக்கூடிய உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். நம்பர் டூ என்னென்னா மைதாவில் செய்யக்கூடியது. மைதா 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 வீட்டுக்கு வாங்காதீங்க. உங்கள் க்ரோசரி லிஸ்ட்டில் மைதா என்றைக்குமே இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து எண்ணெய் டீப் ஃப்ரை பண்ணாதீங்க. சமையலுக்கு அளவான எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இது மூணு விஷயங்களை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட இரெகுலர் பீரியட்ஸை ரெகுலர் ஆக்கிறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். இதுக்காக தான் இந்த வீடியோ. என்ன மாதிரி உணவுகள் எடுக்கணுன்றதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். க்ரீன் வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு, சுண்டல் வகைகள், பன்னீர், மஷ்ரூம், சிக்கன், ஃபிஷ்ஷு, வால்நட், பாதாம் இந்த மாதிரி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க. சோறை கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உணவு மூலமாகவே சரி பண்ணிடலாம். நீங்கள் நிறைய மாத்திரை மருந்துன்னு ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணவே தேவையில்லை. அதை தயவு செஞ்சு நீங்கள் இர்ரெகுலர்ஸ் பற்றி புரிஞ்சுக்கணும். அதுதான் என்னோடய ஆசை. அண்ட் இந்த வீடியோ பற்றி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.